பாரதியின் புதிய ஆத்திச்சூடியிலே வான பயிற்சி கொள், வான பயிற்சி கொள் என்று சொன்னால் போர் தொழில் செய், சரித்திரம் பயில், வானை எழப்போம் கடல் மீனை எழப்போம் சந்திர மண்டலையில் தொழுவோம் என்று அவன் எடுத்துச் சொன்ன அந்த பாங்கு இன்று நம்முடைய எல்லா துறைகளிலும் நாம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அவன் ஆசைப்படுகின்றான். குறிப்பாக நம்முடைய நாட்டிலே இருக்கக்கூடிய ஆரியப்பட்டர் என்று சொல்லக்கூடிய ராமானுஜர் போன்றவர்களெல்லாம் மாபெரும் சாதனை படைத்ததையெல்லாம் அவன் பாராட்டி இருக்கின்றார். அது மட்டுமல்ல, செவ்வாய் கிரகத்துக்கு போக வேண்டும் என்பதற்கும் சந்திர மண்டலத்திலே அங்கே காலடி வைக்கக்கூடிய அவனுடைய கனவுகள் எல்லாம் நினைவானதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. சமீபத்திலே ஐஎஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய சர்வதேச விண்வெளி தளத்திலே நாம் பாராட்டக்கூடிய சுபான்ஸ்கி சுக்லா, இந்தியா வம்சாவளியைச் சார்ந்தவர், மிகப்பெரிய சாதனை படைத்து முதல் முறையாக அந்த மாபெரும் வெற்றியை செய்தார். சந்திரயான் த்ரீ இன்னைக்கு உலகத்திலே இருக்கக்கூடிய முதல் நாடு அங்கே காலடி எடுத்து வைக்கக்கூடிய ஒரு பங்கு, அங்கே எடுத்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய பாங்கு, இவையெல்லாம் பாரதி மட்டும் இன்று இருந்திருந்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பான். இந்தியா வல்லரசாக மாறியதை கண்டு அவனுடைய ஆசைகள் அப்துல் கலாம் மூலமாக நிறைவேறி கொண்டிருந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். இப்பொழுதும் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இனியும் சாதனை படைப்பார்கள். பாரதி நன்றி.